அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்களை நலமா இருக்கிறீங்களா? அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையில இன்றைய தலைப்பு வந்து தொணதொனக்கும் பெற்றோர்கள். அதாவது இந்த டாபிக்கே ஒரு தலைப்பு வித்தியாசமா இருந்தா கூட அதுல வந்து உள்ள நிறைய விஷயங்களை வந்து நம்ம குர்ஆன் ஹதீஸ் படி நம்ம சொல்லியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும். அதாவது அல்லாஹ் தாலா நம்மளை எல்லாரையுமே வந்து ஜோடி ஜோடியாக தான் படைச்சிருக்கான். யார் இன்னாருக்கு இன்னாருன்னு சொல்லிட்டு ஏற்கனவே எழுதி வைக்கப்பட்டதுல நமக்கு வந்து அமைஞ்சது மனைவியும் கணவன் மனைவியும் நம்ம அமைஞ்சிருப்போம் ஒவ்வொருத்தருக்கும். அந்த மாதிரி நிலையில வந்து நமக்கு அல்லாஹ்வுடைய பெரிய பொக்கிஷமா நமக்கு பிள்ளை பேர்களும் நிறைய கொடுத்துருப்பான். பிள்ளை பேர்கள் நிறைய கொடுத்துருந்தா கூட நம்ம எப்படி வந்து அதை, அதாவது நம்மளுடைய அன்புகளை வந்து எந்த அளவுக்கு அந்த பிள்ளைகள்கிட்ட பகிர்ந்துக்கிறோம்னு சொன்னா, ஒரு சிறு திரும்ப ஒரு கொசு கடிச்சா கூட நம்மளால தாங்கிக்க முடியாது. அந்த அளவுக்கு நம்ம ரொம்ப பாதுகாப்பா வளர்த்து வருவோம். அது வந்து இது ஆணோ பெண்ணோ எதுவாக இருந்தாலும் அது எந்த நிலையில இருந்தாலும் சரி, அது வந்து குழந்தைகள் வந்து கொஞ்சம் உடல் ஊனமான சூழ்நிலையா இருந்தா கூட நம்ம வந்து நம்ம பாசத்துல எந்த விதத்திலும் நம்ம குறை வைக்கவே மாட்டோம். நம்ம இன்னும் கேட்டால் அதுகளுக்கு அதிகமான பாசத்தை புரிவோம். அந்த மாதிரி நம்ம வளர்த்து ஆளாக்கும் போது வந்துட்டு அதனுடைய வாழ்க்கை முறை வந்து மிக சிறந்ததாக இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி நம்ம ஆரம்பத்திலிருந்தே வந்து அதை வந்து நல்ல முறையில வந்து அறிவுபூர்வமா நம்ம வளர்ப்போம். ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்துக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட வயசு வரலும் வந்துட்டு அது வந்து முகம் கோடாத அளவுக்கு அது கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுப்போம். அது அது அதுல வர்ற சந்தோஷத்தை நம்ம வந்து பங்கெடுத்துக்கிடுவோம். அந்த மாதிரி தான் நம்ம பிள்ளைகளெல்லாம் வளர்ப்போம். வளர்த்து வர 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 என்னன்னாக்கா அதுகளுக்கே வந்து என்னன்னாக்கா அது வளர்ச்சியோடய சேர்ந்து எல்லா எல்லா குழந்தைகளுக்கும் உள்ளது, அது இயல்பாக உள்ளது. பொறாமை இருக்கும், கோபம் இருக்கும், மூர்க்கத்தனம் இருக்கும், எல்லாமே சேர்ந்து தான் வளரும். அப்படி வளரும் போது அதை கட்டுப்படுத்துறது யாருன்னு சொன்னா தந்தை தான். தந்தை தான் வந்துட்டு அதை வந்துட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து கொஞ்சம் அதட்டுறது, ஆனால் அரவணைக்கிறதும் அவரது அதிகமா, அதட்டுறதும் அவருதான். அதை கண்டிப்பா வளர்க்கணுங்கிற ஒரு நல்ல நோக்கத்துல பிள்ளையுடைய வாழ்க்கைக்காக அதை வந்து ரொம்ப பக்குவமா வளர்த்துட்டு வருவாங்க. நமக்கு ஆரம்பத்துல வந்து அப்படியே வளர்த்து வர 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 அது வந்து பெரிய பெரிய ஆக ஆக வந்துட்டு அதனுடைய தேவைகள் போக வரும்போதெல்லாம் வந்துட்டு காரணம் என்னன்னா, இந்த உலகத்துல வந்துட்டு எனக்கு பல தரப்பட்ட தவறான செயல்கள்லாம் சர்வசாதாரணமா நடக்குது. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரியான இதுல செயல்களை வந்துட்டு நம்ம பிள்ளைகளை வந்துட்டு நட்பு அடிப்படையில் போய் ஈடுபட்டுறக்கூடாதுக்காண்டி ரொம்ப பக்குவமா வளர்ப்பாங்க. அப்படிதான் நம்ம வளர்ப்போம். அப்படி வளர்க்கும் போது அந்த பிள்ளைகளுடைய ஒவ்வொரு செயலையும் நம்ம கண்காணித்து வரும்போது பிள்ளைகளுக்கு தந்தை மேல சில வெறுப்புகள் வர மாதிரி ஒரு சூழல் ஏற்படும். எப்ப பார்த்தாலும் வந்துட்டு எதையாவது சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, திரும்ப திரும்ப சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி, அப்படி போகாத, இங்கே போகாத, வண்டியில பார்த்து போ, அது போ, இது போன்னு சொல்லி திருப்பி திருப்பி சொல்லும் போது அவங்களுக்கு வந்து என்ன திருப்பி திருப்பி சொல்றான்னு சொல்லிட்டு அதை வந்து தன்னுடைய தாயிட்ட வந்து கம்ப்ளைண்ட்ல சொல்லுவாங்க. சொன்னா கூட அது தாய் வந்து என்ன பண்ண கொஞ்சம் அரவணைச்சு, இல்லப்பா அதான் நல்லதுக்கு தானே சொல்றாங்க அப்படி இப்படின்னு சொல்லி அம்மா சொன்னா கூட இது வந்துட்டு அப்ப தாய் தந்தை மேல வந்து ஒரு விதமான பயம் கலந்த கோபம் இருக்கும். அந்த பயம் கலந்த கோபம் இருக்கிறது எதுக்குனாக்கா அது நல்லதுதான். ஏன்னு கேட்டா அந்த பயத்தோட இருக்கிறதால தான் பிள்ளைங்களுக்கு வந்துட்டு ஒரு கட்டுப்பாடோட இருக்கும். அந்த பயம் போயிடுச்சுன்னு சொன்னா அதுகளுக்கு வந்துட்டு அதை வந்து எதையுமே மதிக்காது. அது மதிக்காம போகும்போது அதுகிட்ட பலதரப்பட்டமான தவறுகள்லாம் வர ஆரம்பிச்சிடும். அதனால வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து பெற்றோர்கள் வந்து ரொம்ப கவனமா பார்க்கறதுக்கு காரணமே அதுதான். அவங்க எது எது சொன்னாலும் சரி, என்ன திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருக்கீங்க, சும்மா தொட தொட பேசிட்டே இருக்கீங்க, எப்ப பார்த்தா அதையே சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்னா கூட வந்து தந்தை வந்து கோவப்பட மாட்டாரு. அவருடைய கொள்கையில அவருடைய உறுதியாகத்தான் இருப்பாரு. அவனை வந்து எந்த அளவுக்கு கொண்டு போகணும்னு சொன்னா அவனை பக்கமா கொண்டு போய் மத்தவங்களை விட வந்து வெற்றிகரமான பிள்ளையா இருக்கணும். அதாவது எல்லா வகையிலுமே வந்துட்டு அவனுடைய இது வந்துட்டு சிறந்து இருக்கணுங்கிறது அவங்க ஒவ்வொரு தந்தையுடைய ஆசையா இருக்கும். அப்படி இருக்கும்போது படிப்புலையும் சரி, படிப்புல அவன் மார்க் கொஞ்சம் கம்மியா வந்தா கூட அதிகமா கண்டிக்கிறது தந்தையா தான் இருக்கும். தாய் கூட இருக்காது, தந்தை அதிகமா கண்டிப்பாங்க. அப்படி கண்டிக்கிறதுக்கு காரணம் என்னன்னாக்கா அவனுடைய முன்னேற்றத்துக்காக தான். ஏன்னா அவங்க வந்து கண்டிக்கிறது வந்து சும்மா இல்லை, அவங்களுடைய வயசுக்கேற்ற அனுபவத்தை வச்சு சொல்றாங்க. அவங்க காலம் வந்து எப்படிப்பட்ட காலமா இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி பிள்ளைய வளர்க்கணும், அது மாதிரி பாதுகாப்பா வரணுமே, அவங்க ஒரு தவறான செயலுக்கு போகக்கூடாதுக்காக வேண்டி அவங்க எச்சரிக்கை வளர்க்குது. இதை வந்து நம்ம குறையாவே நம்ம பார்க்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது வந்துட்டு காலப்போக்கில் என்ன ஆகுதுன்னு சொன்னாக்கா அவங்களுக்கு வந்து காலங்க திருமணம் அது இதை வச்சோம்னா என்ன ஆகுதுன்னா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து என்னடா எதுக்கு எடுத்தாலும் வந்துட்டு நாலு பேர் முன்னால வந்து நம்ம கோவப்படுறாங்க பேசுறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா வயசாக ஆக ஆக என்னன்னா அவங்களுக்கு வந்துட்டு இடம் பார்த்து பேச தெரியாது, பேச மாட்டாங்க. ஏன்னு கேட்டா தான் பிள்ளை தன்னுடைய எதிரி கட்டுப்பாடுல இருக்காங்க தைரியத்துல தான் அவங்களும் ஒவ்வொரு விஷயத்த கண்டிச்சு சொல்லுவாங்க. நீ அங்க போ, இங்க போ, அது பாரு, இதை பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் அவங்க பாசத்துல கொஞ்சம் கூட குறை இருக்காது. அந்த அளவுக்கு வந்துட்டு பாசத்தை உள்ள வச்சிருப்பாங்க, வெளியில அவங்க காமிச்சிக்க மாட்டாங்க. ஆனா அதை வந்து எப்ப நம்ம உணர்வு வச்சிருந்தா நம்மளுடைய குழந்தைங்க பெரிய ஆளாக போகும்போது நம்ம அப்பத்தையும் உணர்வோம். அது வரல வந்துட்டு ஆகா நம்ம தந்தை வந்துட்டு நம்மளை இந்த அளவுக்கு கண்டிச்சா வளர்த்ததுக்கு இப்ப வந்து நம்ம பிள்ளைங்க வந்துட்டு இந்த மாதிரி இருக்கும், நம்ம வளர்த்தா சரியா வரும் அப்படிங்கிறது பிள்ளைங்க உணர்ற காலம் வருவது. அந்த மாதிரி ஒவ்வொரு இதுல இருக்கும்போது தாய் தந்தைகளை வந்து எந்த விதத்திலும் நோகுற மாதிரி நம்ம நடந்துக்கவே கூடாது. ஏன்னு கேட்டா அவங்களுடைய பாசம் வந்து சாதாரணது இல்லை. எந்த அளவுக்கு சொன்னா அல்லாஹ் தாலா இவர் சொல்றான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸ்ல வருது, அதாவது தாயுடைய பாசத்தை விட நான் 70 மடங்கு அதிகமா இருக்கேன்னு சொல்லும்போது தாயுடைய பாசத்தை, தாய் தந்தையுடைய பாசத்தை வந்து அல்லாஹ் வந்து மிகப்படுத்தி காட்டுறான். அந்த அளவுக்கு அவங்களுடைய பாசம் வந்து எந்த விதத்திலும் குறைவானது இல்லை. அதை விட நான் 70 மடங்கு நான் பாசம் வச்சிருக்கேன்னு சொல்லும் போது அப்ப அவங்க பாசத்தை வந்து குறிப்பிட்டு சொல்லும் போது நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த அளவுக்கு எந்த தாய் தந்தைகளும் யாருக்கும் யாருக்கும் குறை வைக்க மாட்டாங்க. எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் சரி, அத்தனை பிள்ளைகளையுமே வந்து அவங்க ஒரே மாதிரி தான் வளர்ப்பாங்க, ஒரே மாதிரி இது பண்ணுவாங்க. ஏன்னா காலப்போக்கில் வந்து நம்முடைய குணங்கள் கோபங்கள்ல மாறுபடும் போதுதான் சில குழப்பங்கள் மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனாலும் அவங்க பாசத்துல எந்த விதத்திலும் நீங்க குறை காணவே முடியாது. அவங்கள வந்து தகப்பனார் பழகும் போது வந்துட்டு ரொம்ப ஃப்ரெண்ட்லியா பழகணும், நல்லபடியா சொல்லணும், எதையும் மறைக்க கூடாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்கள்ட்ட வந்து இது பண்ணணும். இந்த மறப்பான விஷயமே எதுவுமே இருக்கக்கூடாது. எதா இருந்தாலும் ஓப்பனா அவங்கள்ட்ட பேசணும். ஏதாவது தேவை இருந்தாலும் அவங்கள்ட்ட உண்மையா கேட்கலாம், போகலாம், வரலாம். அவங்கள்ட்ட வந்து எந்த இதையும் மறைக்காம இருக்கும்போது வந்துட்டு ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்கணும். அவங்களும் வந்து அன்பாகவும் இருப்பாங்க. எந்த விதத்துலயும் அவங்களும் வந்து நம்ம பிள்ளை நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கான், நமக்கு இதா இருக்கிறான், நம்ம பேரை காப்பாத்துவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு வரும். அந்த மாதிரி நம்ம எல்லா உயிருமே நடக்கணும். ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கும்போது வந்துட்டுனாக்கா ஒண்ணும் இல்லை, நீங்க வண்டி எடுத்துட்டு போகும்போது கூட அவங்க எப்பா வண்டி எடுத்துப்பா, பார்த்து பாப்பா, அவங்க இது பண்ணி பாப்பான்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம எரிச்சல் விடுவாங்க பிள்ளைங்க. என்ன திருப்பி திருப்பி சொல்ல, தினம் போற வழி தானே, நீங்க திரும்ப திரும்ப ஓயாம இதே சொல்லிட்டு இருக்கீங்க, போகும்போதெல்லாம் இதே பேச்சா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுவாங்க தந்தை மேல. ஆனா அவங்க சொல்றதுல அர்த்தம் ஆயிரம் இருக்கும். அவங்கதே பல சம்பவங்களை அவங்க கண்ணால பார்த்திருப்பாங்க. அப்படி இருக்கும்போது வந்துட்டு அவங்க சொல்லும் போது வந்து நம்ம நோக்கம் இது பண்ணக்கூடாது. அவங்க சொல்றது எல்லாமே நன்மைக்காகத்தான் இருக்கும், நம்ம நல்லதுக்கு தான் செய்வாங்க. அது நம்மளை வந்து ஒரு சிறு குழந்தைகளை வந்து எந்த அளவுக்கு பரிவாக வளர்த்தாங்களோ அந்த இதுல வந்து குறை வைக்காம இருக்காங்களே அப்படி இருக்கும்போது அதை தான் நீங்க நம்ம நினைச்சு பார்க்கணும். முதல்ல ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்க பாருங்க, ஹதீஸ்ல வந்து எவ்வளவு விஷயங்கள் நிறைய வருது பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுறாங்க, பெற்றோரின் அன்பால் இறைவன் அன்பு கிடைக்கும், பெற்றோரின் வெறுப்பால் இறைவன் வெறுப்பு கிடைக்கும். நபி வழி திருமதியில 1826வது வருஷம் ஹதீஸா வருது. அதாவது பெற்றோர்கள் வந்து எந்த விதத்துல வந்துட்டு அவங்கள வந்து புறக்கணிக்கிற மாதிரியான வார்த்தைகளை பேசவே கூடாது எப்பயுமே. ஏன்னா அவங்க இருக்க காலம் வரல வந்து அவங்க தான் அவங்களுக்கு, அவங்க போயிட்டதுக்கு அப்புறம் வந்து அதை நினைச்சு பிரயோஜனமே இல்லை. அதனால வந்துகிட்டு நம்ம அவங்க விஷயத்துல வந்துகிட்டு எந்த அளவுக்கு நம்ம இதா இருக்கணுமோ, தாய் விஷயத்துல எந்த அளவுக்கு இருக்கணுமோ, அவங்களுடைய பாசங்கள் அவங்க நம்மளை வந்து எந்த அளவுக்கு இது பண்றாங்க. குர்ஆன் வசனம் பாருங்க, 46வது அத்தியாயம் 15வது வசனத்துல, தாய் தந்தைக்கு நன்றி செலுத்துங்கள், மனிதன் தன்னுடைய தாய் தந்தைக்கு நன்றி செலுத்தும்படி நாம் அவனுக்கு நல்ல உபதேசம் செய்தோம். அவனுடைய தாய் கஷ்டத்துடனே அவனை கற்பத்தில் சுமந்திருந்து கஷ்டத்துடனே பிரசவிக்கின்றார். அவள் கற்பமானதிலிருந்து இவன் பால்குடி மறக்கும் வரையில் 30 மாதங்கள் மிக கஷ்டத்துடன் செல்கின்றன. அதாவது இதை நம்ம வந்து உணரணும். அதாவது பெத்த தாய் வந்து அவங்க வந்து தாய் தந்தையால் நம்மளை பெறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, இப்படி வளர்க்க ஆளாக்கி நம்மளை இந்த அளவுக்கு வச்சிருக்காங்கிறத நம்ம நினைச்சு பார்க்கணும். முதல்ல இடையில வந்துட்டு யார் யாரும் வந்து புதுசா வந்திருக்கலாம், நமக்கு வந்து புதுசா வந்து மனைவிகள் வந்திருக்கு, வந்துட்டதுக்கு அப்புறமா சில மாற்றங்கள் கூட ஏற்படும். அது மனசு மாற்றம் ஏற்பட்டாலும் அவங்களுக்கும் தாய் தந்தை இருக்காங்க. அதே மாதிரி நம்ம தாய் தந்தைகளை வந்து எந்த விதத்திலும் உதாசீனப்படுத்துற மாதிரி ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. சீனு ஒரு வார்த்தை நீங்க பேசிட்டோம்னாலே அது பெரிய பாவத்தை சேர்ந்தது. அதனால இந்த விஷயங்கள்ல வந்து ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அவங்கள வந்துட்டு நீங்க வந்து எப்ப பார்த்தாலும் தொலை தொலைன்னு பேசுறாங்க நீங்க சொல்லவே சொல்லாதீங்க. ஏன்னு கேட்டா அவங்களுடைய தொலைதொடர்புலதான் உங்களுடைய வாழ்க்கையே இருக்குது, அவங்க தொலைதொடர்புலதான் உங்களுடைய வளர்ச்சி இருக்குது, அவங்களுடைய தொலைதொடர்புலதான் வந்துட்டு நீங்க வந்துட்டு எல்லா வகையிலுமே வந்து சிறந்து வழங்குவீங்க. தாய் தந்தையார்களுக்கு வந்து என்னன்னு சொன்னா அவங்கள வந்துகிட்டு ஒரு 4 உள்ள 5 உள்ள இருந்துட்டா கூட வந்து எல்லாத்தையும் வந்து பாகுபாடு இல்லாம இருக்கணும். அதுல வந்து ஒருத்தர் ஏற்றி இறக்கி ஒருத்தர் பத்தி குறை சொல்லி ஒரு மாதிரியே கொண்டு போகும்போது வந்துட்டு இதான் குழப்பங்கள் வருது, பிள்ளைகள்கிட்ட வந்துட்டு வேறுபாடுகள் காட்டுதுங்க அன்புல. அதனால வந்து நம்ம அந்த மாதிரி வச்சுக்கவே கூடாது. முதல்ல நம்ம பிள்ளைகள்கிட்ட வந்துட்டு எந்த அளவுக்கு வந்து பரிவா இருக்கணுமோ அது எல்லாத்தையுமே ஒரே மாதிரி தான் இருக்கணும், எந்த விதமான இது இருக்கக்கூடாது. நம்ம வந்து பிள்ளைகள்கிட்ட வந்துகிட்டு எதையா ஒண்ணு ஒருத்தர் மட்டம் தட்டி சொல்லும் போது என்ன ஆச்சுன்னா அதுங்களுக்கு வந்துட்டு தன்னை வந்து தாழ்த்திட்டாங்கிற மாதிரி ஒரு அந்த விரோதமான ஒரு எண்ணங்கள் மனசுல உருவிச்சுன்னா அது பல பேர் அது பிள்ளைகளுக்கு வந்துட்டு சங்கடத்தை ஏற்படுத்தும். அது இல்லாம பிறர் முன்னால வந்து நம்ம பிள்ளைகளை கண்டிக்கும் போது வந்து தாய் தந்தையரே இருந்தா கூட வந்துட்டு அவங்க வந்துட்டு மனசுல ரொம்ப வேதனை ஏற்படுத்துற மாதிரி இருக்கும். அதனால வந்து பக்குவமான முறையில சொல்லி நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணி கொண்டு போகணும். அப்படி கொண்டு போகும்போது தான் பிள்ளைகளுடைய வாழ்க்கை வந்து சிறப்பா இருக்கும். அவங்கள வந்துட்டு உங்களுக்காக வேண்டி அதிகமா துவா செய்ய பிள்ளைகளாவே தான் கொண்டு வரணும். எந்த விதத்துலையுமே வந்து அதுல வந்துகிட்டு ஒரு வெறுப்புணர்வோட வளர்க்குற மாதிரியோ வெறுப்புணர்வு மாதிரியோ விஷயத்துலயோ மற்ற இதுலயோ வந்துகிட்டு எதையோ ஒரு காரணம் காமிச்சு உங்களை உதாசீனப்படுத்துற மாதிரியான சூழ்நிலையை நீங்க ஏற்படுத்தவே கூடாது. முதல்ல எல்லாத்தையுமே சமமான முறையில நீங்க பிள்ளைகளை வளர்க்கறது, அதே மாதிரி பராமரிக்கிறதுல நீங்க எந்த விதத்திலையும் மாறுபாடு வரக்கூடாது. நமது லட்சியங்கள் அனைத்தையும் அல்லாஹ் தாலா புரிந்து கொள்வானாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.